அண்ணா அவர்கள் கதை வசனம் எழுதிய திரைப்படத்துக்கு ஆரம்பத்துல நல்லவனுக்கு காலம் இல்லை அப்படின்னு இயக்குனர் தலைப்பு வச்சிருக்காங்க. ஆனா மக்கள் திலகம் அவர்களுக்கு அது பிடிக்கலையா. படத்துடைய தலைப்பை மாத்தி மக்கள் திலகம் அவர்கள் கிட்ட யாரு என்ன உதவி கேட்டு வந்தாலும் ஏராளமான உதவிகளை செய்யக்கூடியவர். அவர் செய்த உதவியே தர்மம் தலை காக்கும் என்ற பழமொழிக்கு இணங்க ஒரு திரைப்படத்துல வில்லன் மக்கள் திலகம் அவர்களை பார்த்து சொல்லியிருப்பாரு, நான் தோல்வியை அறியாதவன் அப்படின்னு. உடனே மக்கள் திலகம் அவர்கள் சொல்லியிருப்பாரு, என்னுடைய எதிரிக்கு. பொதுவாவே மக்கள் திலகம் அவர்களுடைய திரைப்படங்கள்ல வசனம் எழுதினவங்களா இருக்கட்டும், பாடல் எழுதினவங்களா இருக்கட்டும், அவரை நல்லா புரிஞ்சுக்கிட்டு எப்படி எழுதுனா மக்கள் திலகம் அவர்கள் ரசிப்பாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் எழுதுவாங்களாம். அது மட்டும் இல்லாம வேற நடிகர்களுக்கு நான் பாடல் எழுதுறது வேற மாதிரி இருக்கும், ஆனா மக்கள் திலகம் அவர்களுக்கு நான் எழுதுற பாடல் அவருக்கு தகுந்த மாதிரி இருக்கும்னு kavingar vaali அவர்களே சொல்லியிருக்காங்க. மக்கள் திலகம் அவர்களுடைய திரைப்படங்களுக்கு முதன் முதலா சமூக பொறுப்புள்ள பாடல்களை எழுதினது யாரு அப்படின்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள் தான். மக்கள் திலகம் அவர்களுக்கு அந்த பாடல்கள் ரொம்பவே பிடிச்சு போயிருந்தது. அது மட்டும் இல்லாம nadodi mannan திரைப்படத்துல பட்டுக்கோட்டையார் அவர்கள் ஒரு பாடல் எழுதியிருப்பாங்க. மக்கள் திலகம் அவர்கள் ரொம்ப ரசிச்சு கேட்கக்கூடிய பாடல் அதுன்னே சொல்லலாம். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்களுக்கு அப்புறமா மக்கள் திலகம் அவர்களுடைய திரைப்படங்களுக்கு பாடல்களை எழுதின kavingar vaali அவர்கள், புலமை பித்தன் அவர்கள், முத்துலிங்கம் அவர்கள் கிட்ட மக்கள் திலகம் அவர்கள் பட்டுக்கோட்டையார் போல சமூக பொறுப்புணர்ந்து பாடல்களை எழுதுங்கன்னு அடிக்கோடிட்டு சொல்லியிருக்காங்க. அதை அவங்களும் தவறாம ஃபாலோ பண்ணிருக்காங்க. அதன்படி அவர்கள் எழுதிய பாடல்கள் எல்லாமே ரொம்ப சிறப்பான பாடல்களா அமைஞ்சிருந்ததுனே சொல்லலாம். கவியரசர் அவர்கள் மக்கள் திலகம் அவர்களோட மிக நெருக்கமான தோழரா ஒரு காலத்துல இருந்தாருன்னே சொல்லலாம். மக்கள் திலகம் அவர்களுடைய பல படங்களுக்கு வசனமும் எழுதியிருக்காங்க கவியரசர் அவர்கள். அதுல nadodi mannan திரைப்படத்துக்கு கவியரசர் அவர்கள் எழுதின வசனம் ரொம்ப ஃபேமஸான வசனம்னே சொல்லலாம். அது என்ன அப்படின்னா, என்னை நம்பாமல் கெட்டவர்கள் பலர் உண்டு, ஆனா என்னை நம்பி கெட்டவர்கள் யாரும் இல்லை என்ற வசனம் தான் அது. பொதுவாகவே மக்கள் திலகம் அவர்கள் அவருடைய திரைப்படங்கள்ல பேசின முத்திரை பதிக்கப்பட்ட வசனங்கள் எல்லாமே அவருடைய வாழ்க்கை நடைமுறையில கொள்கைகளாகவே அவர் பின்பற்றியதுன்னே சொல்லலாம். ஒரு திரைப்படத்துல வில்லன் மக்கள் திலகம் அவர்களை பார்த்து சொல்லியிருப்பாரு, நான் தோல்வியை அறியாதவன் அப்படின்னு. உடனே மக்கள் திலகம் அவர்கள் சொல்லியிருப்பாரு, என்னுடைய எதிரிக்கு தோல்வியை மட்டுமே பரிசாக அளித்து பழக்கப்பட்டவன்னு சொல்லியிருப்பாரு. பொதுவாகவே மக்கள் திலகம் அவர்களுடைய திரைப்படங்களுக்கான டைட்டிலை மக்கள் திலகம் அவர்கள் தான் தேர்ந்தெடுப்பாராம். திருடாதே திரைப்படத்துக்கு கூட நிறைய டைட்டில் வந்து பரிந்துரைக்கப்பட்டிருக்கு. ஆனா இறுதியில திருடாதே என்ற பெயர் வைத்தாதான் மக்கள் கிட்ட நல்லா ரீச் ஆகும், ஒரு நேர்மறையான நல்ல கருத்துள்ள ஒரு டைட்டிலாகவும் இருக்கும்னு மக்கள் திலகம் அவர்கள் சொல்லி அந்த டைட்டிலையே பிக்ஸ் பண்ணி படத்துக்கு வச்சிருக்காங்க.
அண்ணா அவர்கள் கதை வசனம் எழுதிய திரைப்படத்துக்கு ஆரம்பத்துல நல்லவனுக்கு காலம் இல்லை அப்படின்னு இயக்குனர் தலைப்பு வச்சிருக்காங்க. ஆனா மக்கள் திலகம் அவர்களுக்கு அது பிடிக்கலையா. படத்துடைய தலைப்பை மாத்தி நல்லவன் வாழ்வான் அப்படின்னு வச்சா சிறப்பானதாக இருக்கும், நல்ல கருத்துள்ள தலைப்பாகவும் இருக்கும்னு சொல்லி அந்த பெயரையே படத்துக்கு தலைப்பா வச்சிருக்காங்க. பொதுவாவே மக்கள் திலகம் அவர்களுடைய அடிப்படை கொள்கையின் அடிநாதமே என்ன அப்படின்னா வாழு வாழ விடு என்ற கொள்கைதான். மக்கள் திலகம் அவர்கள் கிட்ட யாரு என்ன உதவி கேட்டு வந்தாலும் ஏராளமான உதவிகளை செய்யக்கூடியவர். அவர் செய்த உதவியே தர்மம் தலை காக்கும் என்ற பழமொழிக்கு இணங்க அவருக்கு மலை போல வந்த பிரச்சனையையும் பனி போல் ஆக்கியதுன்னே சொல்லலாம். செய்யும் தொழிலே தெய்வம், அதில் திறமைதான் நமது செல்வம், கையும் காலும் தான் உதவி, கடமைதான் நமக்கு பதவின்னு பட்டுக்கோட்டையார் அவர்கள் ரொம்ப அழகா பாடல் வரிகளை எழுதியிருப்பாங்க. இந்த பாடல் வரிகளுக்கு ரொம்ப பொருத்தமாக வாழ்ந்த நடிகர் யாரு அப்படின்னா நம்ம மக்கள் திலகம் ஒருவர் மட்டும்தான்.